உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்படியே நம்ம திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, 40க்கு 40 ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தயாநிதி மாறன் ஒரு பக்கம் பேட்டி கொடுக்க, ஆ ராசா அதுக்கு ஜால்ரா போட ஒரே குஷியா இருக்கு. இல்லை, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வைக்கிறதுக்கு சந்திரபாபு நாயுடுவை சந்திக்கிறதுக்காக நம்மளோட திராவிட மாடல் அரசர் ஸ்டாலின் அவர்கள் போயிட்டாரு. ஏய் தளபதி போயிட்டாரா, இனிமே அப்படியே நிதிஷ்குமாரை தட்டி தூக்குறோம், சந்திரபாபு நாயுடு தூக்கி இடுப்புல வைக்கிறோம், ராகுல் காந்தி டக்குன்னு பதவி வைக்கிறதுக்கு நேரம் குறி அப்படிங்காத குறையா கடந்து பிறண்டுக்கிட்டு கிடக்குறாங்க. அதோட கொடுமையோட உச்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாடு மீடியாக்காரர்கள்லாம் தனித்து 240 சீட்டு bjp ஜெயிச்சிருக்காங்க, இது தோல்வியாம். ஆனால் 36 கட்சி கூட்டணி சேர்ந்து 234 தொகுதியை ஜெயிச்சிருக்காங்க, இது மாபெரும் வெற்றியாம் காங்கிரஸுக்கு. மீடியாக்காரர்கள் ஒரு பக்கம் உருள்றாங்கன்னா, இந்த ஜெயிச்ச எம்பிமார்கள் எங்க ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு கிடைச்ச வெற்றி மாபெரும் வெற்றி, சரித்திர வெற்றின்னு இருக்காங்க. யோ, கேபினெட்டுக்கு போறவனே செவனேன்னு இருக்காயா, நீங்க 40 பேர் கேண்டீனுக்கு வடதிங்க தாயா போறீங்க, உங்களுக்கு எதுக்கு அவ்வளோ அலப்பற? இங்கேருந்து என்ன பண்ண போறீங்க? நேராக போவீங்க, அமித்ஷாவை பார்த்து பர்சனலாக ஒரு வணக்கம் வைப்பீங்க. மோடியே இப்போ உங்களால் பார்க்கவும் முடியாது, உள்ளேயும் விட மாட்டாங்க. ஆனால் பார்லிமெண்ட்டில் போய் நின்றுட்டு இது பெரியார் மண், இது திராவிட மண் அப்படின்னு சொல்லிட்டு கதறி ஒப்பாரி வச்சுட்டு வெளிநடப்பு செஞ்சு வந்துடுவீங்க. இதுதான் நடக்க போகுது அடுத்த 5 வருஷத்துக்கு. வழக்கம் போல் நம்ம சீப்பு செந்தில் மாதிரியான ஆளுங்க, அப்புறம் இந்த சினிமா கைகூலிகள் வச்சுருப்பீங்கல்ல, நம்ம கருப்பழனியப்பன் மாதிரி சத்யராஜ் மாதிரியான எடுப்புகள்லாம் வந்து நாங்கள் இது பெரியார் மண் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் துதிபாட ஆரம்பிச்சிருவாங்க. bjp ஆட்சி அமைஞ்சா அடுத்த ஆட்டிலாம் தேர்தலே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு கூவிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அது மாதிரி வரிசையாக ஒரு 5 வருஷத்துக்கு கூவிட்டு இருக்க வேண்டியதான். வழக்கம் போல் ஆ ராசா வச்சு இந்துக்கள் எல்லாரும் வேசி மகன்கள் அப்படி இப்படின்னு அப்பப்போ ஏதாவது உங்களோட ஆட்சி அவலங்களை மறைக்கிறதுக்கு ஏதாவது குட்டையை குழப்பிட்டு இருக்க வேண்டியதான். இவ்வளோதான், வேற எதுவுமே செய்ய போகிறதில்ல. அப்புறம் அப்பப்போ இந்த 29 பைசா நீட் தேர்வை நாங்கள் வந்திருந்தா கிழிச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல் வாயால் வடை சுட்டுட்டு கேண்டீனில் போய் நீங்கள் வடை தான் திங்க போகிறீங்க. இதுதான் நடக்க போகுது. சரி, இது மாதிரி இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. வெறுமனே அரசியல் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பிரயோஜனமான விஷயம் பேசிடுவோம். 4 பேருக்கு பிரயோஜனமாகவும் இருக்கும், எனக்கும் ஒரு விளம்பர வருமானமாக இருக்கும். சர்வைவல் ஃபவுண்டேஷன் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பெரிய அளவில் பிரச்சனை அப்படின்னா இளைஞர்கள் மது போதைக்கு அடிமையாகிறது தான். அதுலேருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன் தான் இது. நல்ல சிகிச்சை முறைகள், நல்ல சுற்றுப்புறச் சூழல், நல்ல உணவு, நல்ல யோகா உள்ளிட்ட உடற்பயிற்சிகள் எல்லாத்தையுமே கொடுத்து இந்த மதுபோதையிலேருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிறுவனம். உங்களோட நண்பர்கள் உறவுகள் யாருக்காவது தேவைன்னா இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரி, இப்போ 40க்கு 40 ஜெயிச்சாச்சு திமுக சார்பா. நிறைய பேர் சொல்ற மாதிரி இது திமுகவோட ஆட்சிக்கு கிடைத்த வெற்றியா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமான இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கூட்டணி கட்சிகள் கிட்ட ஸ்டாலின் அடிபணிஞ்சு போயிட்டார். மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் கட்சியை காப்பாத்துறதுல உறுதியா இருப்போம், தனக்கு வெற்றி தேவையில்லை அப்படிங்கிற ரீதியில உறுதியா இருந்துட்டாரு. அதனால வழக்கம் போல எடப்பாடி பழனிசாமி அவர்களை அடிமை அடிமைன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் தான் தன்னோட கூட்டணி கட்சிக்காரர்களுக்கு அடிமையா இருக்கார். எடப்பாடி பழனிசாமி தன்னை ஆளுமை அப்படின்னு நிரூபிச்சிருக்கார் அப்படிங்கிறத தான் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இப்ப மதிமுக நான் சுயேட்சை சின்னத்துல தான் நிற்பேன், எனக்கு சீட்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்க, ஓட்டே இல்லாத மதிமுகவுக்கு ஒரு சீட்டை கொடுத்து அவங்களுக்கு சுயேட்சை சின்னத்தையும் கொடுத்து அதுக்கு ஆமாஞ்சாமி போட்டு அவங்களை இழுத்து வச்சுக்கிட்டீங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 சீட்டு நாங்கள் தனித்து தான் நிற்போம் அப்படின்னு அடம் பிடிச்சி வாங்கினாங்க. அதெல்லாம் முடியாது, நீ சூரியனில் தான் நிற்கணும்னு சொல்லியிருந்தா கிளம்பியா காற்று வரட்டும்னு அவரும் போயிருப்பார். அப்போ அவர்கிட்டயும் நீங்கள் இறங்கி போய் கூட்டணியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பயந்துக்கிட்டு விட்டுட்டீங்க. ஏன்னா பயம், தனித்து நின்று ஜெயிச்ச வரலாறு அப்படிங்கிறது திமுகவிலேயே கிடையாது. எப்படியாவது 5-6 பேரை கூட்டணி சேர்த்துக்கிட்டு நின்று ஜாயிண்ட் அடிச்சு மட்டும்தான் திமுகவுக்கு வெற்றி பெற்று பழக்கம். அது ஸ்டாலின் காலத்திலையும் தொடருது அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஆளே இல்லாத காங்கிரஸுக்கு 10 சீட்டு. ரொம்ப காமெடியாக இருக்கும். காங்கிரஸ் கட்சி ஒரு போராட்டம் நடத்துது அப்படின்னா அந்த இடத்துல 10 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட கட்சிக்கு 10 சீட்டு. என்ன காரணம்? வேற வழி இல்லை. விட்டுட்டோம்னா இப்போ bjp கூட்டணியில் அதிமுக இல்லை, காங்கிரஸ் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்போ நம்ம தோற்று போயிடுவோம். அதனால நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கோன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போட்டதோட விளைவு தான் இந்த வெற்றி அப்படிங்கிறது வந்திருக்கு. மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்கள் மற்ற கட்சிக்காரர்கள்ட்ட இறங்கி போன மாதிரி ஓபிஎஸ் கூடவோ டிடிவி தினகரன் கூடயோ இல்லை அண்ணாமலை கூடவோ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த எல்லா கூட்டணியும் ஒருங்கிணைஞ்சு நின்று இருந்தாருன்னா 40க்கு 40 வெற்றி அப்படிங்கிறது அந்த பக்கம் போயிருக்கும். இந்த திராவிட மாடல் அப்படிங்கிறது வாஷ் அவுட் ஆகி போயிருக்கும். ஆனால் அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இறங்கி போயிருந்தா நாளைக்கு அதிமுகவை அபகரிக்கக்கூடிய வேலையை பன்னீர்செல்வத்தையும் தினகரனையும் வச்சுக்கிட்டு bjp கண்டிப்பா செய்யும். அண்ணாமலை மாதிரியான ஒரு அற்ப சுகத்துக்கு ஆசைப்படக்கூட தலைவர்கள் அதை இன்னும் நெண்டி விடுவாங்க. நமக்கு வெற்றி தேவையில்லை, கட்சி தான் முக்கியம். கட்சியை காப்பாற்றி கையில் வச்சிருந்தோம்னா திராவிட மாடல் ஆளக்கூடிய லட்சணத்துக்கு என்னைக்கா இருந்தாலும் வெற்றி நம்மளை தேடிக்கிட்டு வரும் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்து இப்ப கட்சியை காப்பாத்திட்டு 2026க்கான முன்னெடுப்புகள் அப்படிங்கிறதுலையும் இறங்க போறாரு. அந்த வகையில இது ஒரு அற்புதமான ஒரு அரசியல் முன்னெடுப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த தோல்வி அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு சும்மா தோல்வி தோல்வி அப்படின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. தோல்விதான் அது, ஆமா வெற்றி நான் சொல்ல முடியும். அந்த தோல்வியால் அவருக்கு பிற்காலத்தில் வெற்றி கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம பேசிதான் ஆகணும். மறுபக்கம் இப்ப 40க்கு 40 திமுக ஜெயிச்சிட்டாங்க. திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மத்திய அரசுல அங்கம் வகிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பல்கா போட்டு தரலாம்ல. மறுபக்கம் அதிமுகவுக்கு மத்திய அரசுல பெருசா அங்கீகாரம் இருக்குமானா எப்பவுமே இருக்காது. இதுல அவங்களுக்கு பெரிய ராசியே இல்லை. நிறைய ஜெயிச்சாலும் கூட அமைச்சரவையில் அவங்களால பங்கு பெற முடியாது.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக வந்து பார்த்தீங்கன்னா 2014லேருந்து 10 வருஷமாக தொடர்ச்சியாக மத்திய அமைச்சரவையில் அங்கம் வைக்க முடியல. 2004 to 10 தொடர்ச்சியாக 10 வருஷம் போட்டு சாத்துன்னு சாத்துனாங்க. அதுக்கு முன்னாடி bjp யோட கூட்டணியில் இருந்துட்டு அவங்களையும் உள்ளே விட்டுக்கிட்டு நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த அமைச்சர் trbalu மாதிரியான நபர்களுக்கெல்லாம் என்றைக்குமே பணத்தை ஆசை அப்படிங்கிறது விடாது. நம்ம துரைமுருகன் மாதிரி தான் அவரும். அவருக்கும் இப்போ வயசாகிடுச்சு. அடுத்தடுத்த தேர்தலெல்லாம் காங்கிரஸ் எந்திரிக்குமான்னே தெரியல. காங்கிரஸை குழியில் போட்டு மூடி மரத்தை நட்டு வச்சிருவாங்க போல இருக்கு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நம்ம இருக்கிற காலகட்டத்திலே நிறையா சம்பாரிச்சு பார்த்துடணும். 10 வருஷமாக அமைச்சரவையில் நமக்கு அங்கம் இல்லாமல் போயிடுச்சு, வெட்டியாக செலவு பண்ணிகிட்டு இருக்கோம், ஏதோ என் புருஷனும் கச்சேரிக்கு போகிறாங்கிற கதையாக தான் நான் டெல்லிக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் எப்படியாவது bjp கூட சமாதானமாக போய் ஒரு 5-6 அமைச்சரவை வாங்கிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரியான திங்கிங்கில் இருக்கார். ஆனால் இதை ஸ்டாலின்ட்ட சொன்னால் அவங்க பெரிய கொள்கை குன்றுகள்லாம் கிடையாது. அவன் போ பேசிடுவான், நாளைக்கு bjp க்கு 10 சீட்டு கரையுதா, ஒரு 5 அமைச்சர் தரேன் வா அப்படின்னா இவங்களே 40ஐயும் தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. எல்லாம் கொள்கை குன்றுகளாவிங்க. காங்கிரஸ்காரனை தவிர மற்ற அத்தனை பேரும் ஓடி போயிடுவாங்க. அவ்வளோதான். திருமாவளவன் கிளம்பி போயிடுவார், வைகோ கிளம்பி போயிடுவார். வைகோவெல்லாம் போம்ட்டாருன்னு என்ன நிச்சயம்? தேசிய தலைவன் மேதகு பிரபாகரன் அப்படின்னு சொன்ன அதே வாயால தானே காங்கிரஸ் கூட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு வெக்கமே இல்லாமல் நின்றுச்சு. என் இனத்தளித்த காங்கிரஸ் அப்படின்னு துண்டை தூக்கி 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 போட்டுக்கிட்டு இன்னைக்கு அதே துண்டை தலையில முக்காடு மாதிரி போட்டுக்கிட்டு போய் காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருக்கீங்களே, வெக்கமா இல்லை? இதே மாதிரி தான் எங்க அண்ணன் பிரபாகரன், அவர் விடுதலை புலின்னு வச்சிருந்தாரு, நான் விடுதலை சிறுத்தை அப்படின்னு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ராஜபக்சே கிட்ட போய் பரிசு வாங்கிட்டு கிக்கிரி பிக்கிரின்னு பல்ல காமிச்சிட்டு வந்த திருமாவளவனுக்கெல்லாம் ஏது கொள்கை? அதனால அமைச்சரவையில இடம் கொடுத்தா இவங்க கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அங்க போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. trbalu மாதிரியான நபர்களுக்கு அந்த ஆசை அப்படிங்கிறது இப்ப அதிகமாகவே வந்துருச்சு. அப்படிங்கிறதால நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். மறுபக்கம் இந்த சுய இன்பம் அடையிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் நம்ம திராவிட மாடல் மீடியாக்கள் எல்லாமே சுய இன்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. திமுகவோட தொடர் வெற்றி, காங்கிரஸ் பெருத்த வெற்றி, விஸ்வரூபம் எடுத்து விட்டது. காங்கிரஸ் முக்து பாரத்லாம் இல்லையா? 4 மாநிலத்துல இப்ப தேர்தல் நடந்திருக்கு, பொது தேர்தல், பாராளுமன்ற தேர்தலோட சேர்ந்து 4 மாநிலத்துக்கு தேர்தல் நடந்துச்சு. 4ல 3 bjp ஆட்சி, இன்னும் ஒண்ணு ஆந்திராவில் bjp கூட்டணியான சந்திரபாபு நாயுடுவோட ஆட்சி. இதுல எங்கேருந்து காங்கிரஸ் அப்படியே வளர்ந்து கிழிச்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதோட பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட எண்ணிக்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா bjp யோட எண்ணிக்கையில பாதி கூட இல்லை, 36 கட்சி சேர்ந்தும் பார்த்தீங்கன்னா கூட bjp யோட எண்ணிக்கையை தொட முடியல. இதுல எங்கேருந்து காங்கிரஸ் வளர்ந்துருக்கு? அந்த ஈழத்து தமிழர்களோட சாபம் உங்களை அவ்வளோ சீக்கிரமா சும்மா விட்டுருன்னு நினைச்சீங்களா? விடவே விடாது. இனிமேல் காங்கிரஸ் எல்லாம் மத்தியில் ஆட்சியை நினைச்சு பார்க்க வேண்டியதில்லை. அதுக்காக bjp ஆட்சியில பாலாறும் தெனாறு ஓடுதுன்னு நான் சொல்லலை. நமக்கு தலையெழுத்து bjp யும் காங்கிரஸும் தான் இருந்து தொலையுது, வேற என்ன பண்றது? எனக்கு காங்கிரஸை பிடிக்காது.
காங்கிரஸ்காரன் ஈழத்தமிழர்களை அழிச்சு ஒழிச்சவன், அவனுக்கு துணை போனவன் திமுக காரன். ரெண்டு பேரும் நாசமா போறதான் நான் விரும்புவேன். அப்ப ரெண்டு திருடன்லயே எந்த திருடன் கொஞ்சம் நல்ல திருடன் அப்படின்னு பார்த்துக்கிட்டு சரி தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு bjp தொலைஞ்சிட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டு போக வேண்டியதான், வேற வழி இல்லை, அவ்வளவுதான். மற்றபடி இங்க திமுகவோட தொடர் வெற்றி அப்படின்னு பாக்குறாங்க. கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் திமுக வாங்கின வாக்கு சதவீதத்தோட இப்போ ஒப்பிட்டு பார்த்தோம்னா வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு சரிவை தான் கொடுத்துருக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க இங்க நடக்கக்கூடிய 3 ஆண்டு படு கேவலமான ஆட்சி அப்படிங்கிறத மக்கள் உணர்ந்திருக்காங்க. ஆனா இங்க என்ன நடந்துருச்சு அப்படின்னா, இந்த ஓபிஎஸ் சிபிஎஸ் பிரச்சனை, bjp அலையன்ஸ் கடைசி நேரத்தில் பிச்சுக்கிட்டு போனது அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை, பாமக கடைசி நேரம் வரைக்கும் இருந்துட்டு விட்டுட்டு போன பிரச்சனை, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஸ்டார் வேட்பாளர்களை களமிறக்காத ஒரு பிரச்சனை, அதே போல பெரிய அளவுல செலவும் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னா, ஸ்டார் வேட்பாளர்கள் செலவு பண்ணக்கூடிய வேட்பாளர்களெல்லாம் இப்ப களமிறக்கணும்னா தேவையில்லாம அதுல 4 பேர் ஜெயிச்சு அங்க போவாங்க. அவன் போய் அங்க மோடியோட உள்குத்து டீலிங் வச்சுக்கிட்டு அவன் நாளைக்கு தனியில கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு இந்த தேர்தலை நம்ம தோத்துட்டே போகலாம், மொத்த பலத்தையும் 2026 இறக்கி அடிச்சு முடிச்சு பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காரு. தொடர்ந்து அடுத்தடுத்து என்ன நடக்குது விவாதிக்கலாம், பார்க்கலாம்.